Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் மந்த்லி budget பிளான் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ யாருக்கானதுன்னா, நம்மள மாதிரி நடுத்தர மக்கள் ஏதோ மாதம் மாதம் சம்பளம் வாங்குகிறோம், செலவு பண்ணுறோம், மாத கடைசியிலையோ இல்லை நடுவுலையோ ஏதாவது பெரிய செலவு வந்துச்சுன்னா கொஞ்சம் வெளியில் பணத்தை புரட்டி கட்டிட்டு அப்புறம் வாங்கின கடனை கட்ட முடியாமல் கஷ்டப்படுறது, இந்த மாதிரியான வாழ்க்கை முறை வேண்டாம். எங்கள் வீட்டு பொருளாதாரத்தில் முன்னேற்றம் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக வாங்க, எப்படி உங்கள் பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தை கொண்டு வரலான்னு பார்க்கலாம். வாழ்க்கையில் முன்னேறணும்னா நம்ம ஒரு சில பழக்க வழக்கங்களை கடைபிடிக்கணும். அதில் ஒன்று தான் சேமிப்பு. இந்த சேமிப்புக்கு budget போட்டு வரவு செலவு கணக்கு பார்த்தா மட்டும்தான் நம்ம வீட்டு நிலவரம் புரியும். நீங்கள் இவ்வளவு நாள் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, விட்டுடுங்க. ஆனால் இனி வரும் வருடத்தில் இருந்து உங்கள் வீட்டில் budget போட்டு செலவு பண்ணுற பழக்கத்தை கொண்டு வாங்க. ஆரம்பத்தில் கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். 2-3 மாதம் பழகிட்டிங்கன்னா இந்த பழக்கம் கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். நான் இந்த வருடத்திற்கான budget பிளானை லாஸ்ட் வீடியோவில் போட்டிருந்தேன். அதன்படி நிரந்தர செலவுக்கான அமௌண்ட்டு நமக்கு தெரிஞ்சிடும். அதாவது என்ன நிரந்தர செலவுனா, எஜுகேஷன், பாலிசி, இன்சூரன்ஸ், இல்லை ஹவுஸ் லோன், ஹவுஸ் ரெண்ட், இல்லை வேறு ஏதாவது லோன், நகைச்சீட்டு, ஏலச்சீட்டு, இந்த மாதிரி நிரந்தர செலவுக்கான அமௌண்ட்டு எவ்வளோ அப்படிங்கிறத நம்ம பிளான் பண்ணி அதை நம்ம மாத வருமானத்தில் இருந்து கழிச்சிட்டு மீதி எவ்வளோ பணம் இருக்குதோ அதுக்கு வந்து எப்படி budget போடலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. மாத வருமானம் எவ்வளோ அப்படின்னு ஃபஸ்ட்டு எழுதிக்கோங்க. நான் இந்த மந்த்லி budget பிளானில் செலவுகளை வந்து 2 வகையாக பிரிச்சிருக்கேன். ஒன்று வந்து ஃபிக்ஸ்டு, இன்னொன்று வந்து சேஞ்சபிள். அதாவது ஃபிக்ஸ்டில் என்னென்ன அப்படின்னா மளிகை, பால், அரிசி, cylinder, current bill, TV or mobile recharge, ration, petrol, இந்த மாதிரி செலவுகளை வந்து ஃபிக்ஸ்டு, அதாவது மாதம் மாதம் கண்டிப்பாக நம்ம இந்த செலவை பண்ணணும் அப்படிங்கிற அர்த்தத்தில் அதில் கொண்டு வந்திருக்கேன். சேஞ்சபிள் அப்படிங்கிறது வந்து காய்கறிகள், தின்பண்டங்கள், நான்வெஜ், மருத்துவ செலவு, பயணம், இல்லை யாராவது வீட்டுக்கு வராங்க, வெளிச்சாப்பாடு, துணிகள், இதர செலவுகள், இதெல்லாம் சேஞ்சபிளில் கொண்டு வந்திருக்கேன். ஏன் அப்படின்னா இந்த சேஞ்சபிள் கேட்டகரியை வந்து நம்ம வந்து முன்ன பின்ன செலவுகளை வந்து குறைச்சிக்கலாம்.
அதனால் வந்து இந்த கேட்டகரியில் கொண்டு வந்திருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி உங்களோட மந்த்லி பட்ஜெட் பிளானை போட்டுக்கோங்க. உங்களுக்கு தெரியும் உங்கள் வீட்டில் ஒரு மாதத்துக்கு இந்த செலவுகளுக்கெல்லாம் வந்து எவ்வளோ அமௌண்ட் அப்ராக்சிமேட்டாக ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அமௌண்ட்டை வந்து பிளானில் போட்டுக்கோங்க. ஆக்சுவல் அப்படிங்கிற காலத்தில் வந்து இந்த மாதம் உங்களுக்கு ஆக்சுவலாக எவ்வளோ செலவு ஆச்சு அப்படிங்கிறத இந்த காலமில் போட்டுக்கோங்க. அப்போ மாத கடைசியில் நம்மளுக்கு தெரிஞ்சிடும் நம்மளை பிளான் பண்ணதை விட அதிகமாக செலவு பண்ணியிருக்கோமா இல்லை கம்மியாக செலவு பண்ணியிருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு. அது இல்லாமல் நம்ம எந்த கேட்டகரியில் வந்து செலவு வந்து அதிகமாக பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு ஒரு ஐடியா கிடச்சிரும். அதுலேருந்து நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம், ஓ நம்ம இந்த இடத்துல வந்து அதிகமாக செலவு பண்ணியிருக்கோம், அடுத்த மாதம் வந்து இந்த செலவை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிரும். அவ்வளவுதாங்க. இந்த மாதிரி உங்கள் வருமானத்துக்கு ஏற்ற பட்ஜெட்டை போட்டு வரவு செலவு கணக்குகளை எழுத ஆரம்பிச்சிங்கனாலே உங்களோட செலவுகளை நம்ம ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணலாம். இனி அடுத்தடுத்து வர வீடியோக்களில் இந்த செலவுகளில் எப்படி நம்ம குறைச்சி சேமிப்பை கொண்டு வரலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.